அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். இன்று 15/9/2024 குரோதி வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. சூரிய உதயம் 6:03. சூரிய லக்னம் சிம்மம். மிருகசீரிசம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதக ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் மனதில் உணர்ச்சி பூர்வமான எண்ணங்கள் ஓடும். உங்களிடம் காணப்படும் பதட்டம் உங்களுடைய பேச்சில் வெளிப்படும். பிரார்த்தனை மற்றும் வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் உங்களுடைய பதட்டத்தை நீங்கள் குறைக்கலாம். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. கூடுதல் பணிகள் உங்களுக்கு சுமையாக தெரியும். உங்களை நிரூபிக்க நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பிப்பீங்க. உறவில் மகிழ்ச்சியையும் அமைதியும் ஏற்பட நட்பான அணுகுமுறை மற்றும் மனம் திறந்த பேச்சு அவசியம். அதிக பொறுப்புகள் காரணமாக தேவையற்ற செலவுகள் ஏற்படும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. மூட்டுகள் மற்றும் தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இன்று சிறிது பதட்டமாக இருப்பீங்க. தியானம் மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் குணம் பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் சாதகமான நாளாக இருக்கு. உங்களின் திறமை மூலம் இன்று முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய நாள். நீண்ட கால திட்டம் அமைக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆன்மீக ஈடுபாடு சிறந்த பலன்களை பெற்றுத்தரும். உங்களுடைய பணியில உங்களுடைய திறமை வெளிப்படும். இன்று அபாரகரமான திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவீங்க. மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்க பெறுவீங்க. இன்று அன்பிற்கும் காதலுக்கும் உரிய நாள். உங்களுடைய நகைச்சுவை மற்றும் காதல் உணர்வு மூலம் உங்கள் பிரியமானவரை நீங்க மகிழ்விப்பீங்க. இன்று நிதி நிலைமை காணக்கூடிய நாள். நிதி மற்றும் பயனுள்ள முதலீடு பற்றி இன்று நீங்கள் விரைந்து முடிவெடுப்பீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, முன்னேற்றகரமான நாளாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உற்சாகம் காரணமாக சுய முன்னேற்ற பாதையில் நீங்கள் செல்வீங்க. இன்று அனைத்து விதத்திலும் நீங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். பணியில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. இது உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும் வகையில் இருக்கு. பணியில் உங்கள் கூடுதல் திறமைகளை நீங்கள் மேம்படுத்துவீங்க.
நீங்கள் உங்கள் துணையிடத்தில் அமைதியான கட்டுப்பாட்டான அணுகுமுறையை மேற்கொள்வீங்க. இதன் மூலம் நீங்கள் உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள முடியும். பணப்புழக்கம் அதிகமாக காணக்கூடிய நாள். உங்கள் கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் மிகுந்த மன ஆற்றல் காரணமாக இன்று முழுவதுமே நீங்கள் சிறப்பான ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. யோகா மற்றும் தியானம் உங்களுக்கு உதவிகரமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சிறிது மந்தமான நாளாக காணப்படுகிறது. எனவே இதனை மாற்றி நீங்கள் துடிப்புடன் செயல்படுத்த வேண்டும். நேர்மறையான கண்ணோட்டம் மேற்கொள்ள வேண்டும். பணிகளை திறமையாக ஆற்றுவதில் சில தடைகளை நீங்கள் சந்திக்கலாம். சக பணியாளர்களுடனான தொடர்பு உங்களுக்கு அனுகூலமாக இருக்காது. இன்று உங்கள் துணையிடத்தில் சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனை தவிர்த்து நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். இன்று ஏற்படும் அதிக செலவுகள் காரணமாக தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் ஏற்படும். எனவே செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. முதுகுவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்கள் தவறுகளை நீங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய செயல்களை கட்டுப்பாடு வேண்டும். உங்கள் செயல்களை முறைப்படுத்தி ஆற்றுவதன் மூலம் இழப்புகள் ஏற்படாமல் இருக்கும். நீங்கள் பொறுமையுடனும் அமைதியுடனும் இருக்க வேண்டியது நல்லது. நீங்கள் பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. உங்க துணையிடத்துல சிறிய விஷயங்களை கூட பெரிதாக எடுத்துக்கொள்வீங்க. இதனை தவிர்த்து உங்க துணையிடத்துல சகஜமான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். செலவுகள் அதிகமாக காணக்கூடிய நாள். திட்டமிட்டு பணத்தை செலவு செய்ய வேண்டும். தேவையற்ற கவலை மற்றும் தோல் எரிச்சல் காரணமாக முந்தைய இரவு தூக்கமின்மையினால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்கும். கன்னிராசி நண்பர்களே, இன்று துடிப்பான முன்னேற்றகரமான நாளாக இருக்கு. நீங்கள் உங்களின் முன்னேற்றத்தை மேற்கொள்வதில் முனைவீங்க. இன்று உங்களுக்கென சிறப்பம்சத்தை உருவாக்குவீங்க. சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். சரியான நேரத்தில் அவர்களின் ஆதரவை நீங்கள் பெறுவீங்க. இதன் காரணமாக முன்னேற்றம் அடையக்கூடிய நாள். உங்கள் துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீங்க. இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இருவரும் பொருத்தமான ஜோடியாக இருப்பீங்க. அதிக அளவில் பணம் காணப்படுவதால் சிறப்பான நாளாக இருக்கு. இன்று பணம் ஊக்கத்தொகை அல்லது சலுகைகள் வகையில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் தைரியம் காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. இன்று முழுவதுமே நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீங்க. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சோதனையான நாளாக இருக்கு. எதை பற்றியும் கவலையின்றி அமைதியாக இருக்க வேண்டும். பணியிடத்தில் ஆதாயம் கிடைப்பது கடினம். சிறிய செயல்களை முடிக்க கடுமையாக முயற்சி தேவைப்படும். சக பணியாளர்களுடனான உறவு நல்லுறவாக இருக்காது. உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது முற்றிலும் தேவையற்றது.
எனவே நட்பான அணுகுமுறையோடு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். பொறுப்புகள் அதிகமாக இருக்கு. எனவே செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவுகளை தவிர்க்க வேண்டும். முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, ஆன்மீக விழிப்புணர்வு ஈடுபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் வகையில் இருக்கு. இன்று அனுபவத்தின் மூலம் பாடம் கற்க நேரிடலாம். பணி வளர்ச்சி சராசரியை விட சற்று கூடுதலாக இருக்கு. அதிக பணிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். நிபுணர்களின் ஆலோசனைகளை பெறுவீங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உறவு பிணைப்பு வலுவற்றதாக இருக்கு. மகிழ்ச்சியாக இருக்க நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலையில ஏற்ற இறக்கங்கள் காணப்படும். இதன் வேகத்தில் நீங்கள் செல்ல வேண்டியிருக்கும். எனவே திட்டமிட்டு செயல்படுங்கள். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால்வலி மற்றும் பதட்டம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அமைதியான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
தனுசு ராசி
நண்பர்களே, முக்கியமான முடிவுகளை வேறு நாளைக்கு தள்ளி போட வேண்டும். தைரியம் குறைந்து காணப்படும். உங்கள் உணர்ச்சிகளை போராடி உங்கள் சுய முன்னேற்றத்திற்கு முயற்சி செய்யுங்கள். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு நீங்கள் ஆளாகலாம். உங்க துணையிடத்துல உங்க நண்பர்கள் இல்ல விழாவிற்கு நீங்க செல்ல திட்டமிட்டு இருப்பீங்க. பதட்டமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால் இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும். தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். வருத்தம் மற்றும் கார உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மகரம் ராசி நண்பர்களே, மகிழ்ச்சியான மனநிலையில் நீங்க இருப்பீங்க. இன்று மகிழ்ச்சி மற்றும் செயல்களின் வெளிப்பாடுகள் தியானம் மேற்கொள்வதன் மூலம் இன்னும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். தனித்த திறமை மூலம் நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீங்க. பணியில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி உங்களிடம் காணப்படும். உங்க துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளை உண்மையுடன் பகிர்ந்து கொள்வீங்க. இதன் மூலம் நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. சிரமமான நிதி நிலைமை ஏற்படுத்த உங்களுக்கு வளர்ச்சி ஏற்படுத்தும் வகையிலான சேமிப்பு திட்டங்களை நீங்க கலந்து கொள்ளலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. தைரியமாகவும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. உங்களுடைய முக்கிய முடிவுகள் இன்று எடுக்க பயனுள்ளதாக இருக்கும். பணியிடத்தில் முன்னேற்றகரமான சிறப்பான அம்சங்கள் காணப்படும். எந்த சவால்களையும் நீங்கள் எளிதில் சமாளிப்பீங்க. உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுப்படும். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்படுது. கடின உழைப்பிற்கு ஊக்கத்தொகை கிடைக்கக்கூடிய நாள். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய நாள்.
ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்று சில சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மகிழ்ச்சி குறைந்து காணப்படும். யதார்த்தமான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எனவே பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்து மேற்கொள்ள வேண்டியது நல்லது. சக பணியாளர்களுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உணர்ச்சி பூர்வமாக நடந்து கொள்ள நீங்க பிரச்சனைகள் ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்படுது. நல்லுறவு ஏற்பட இத்தகைய உணர்வுகளை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையில இன்று மகிழ்ச்சிகரமாக இருக்காது. நீங்கள் நிதி நிலைமையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீங்க. பதட்டம் மற்றும் அசௌகரியம் காரணமாக இன்று உங்களுக்கு மூட்டு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.